ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. பொதுவாக எல்லாருமே விரும்புகிறது சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத குடும்ப வாழ்க்கை. இது கேட்கவும் சொல்லவும் ரொம்ப ஈஸியாக இருக்கே தவிர நடைமுறையில் தொடர்ந்து ஏதாவது ஒரு கஷ்டம் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்குன்னா அதை போக்க எளிதான ஒரு சிறந்த வழி இருக்குது. எப்படி நாம் ஒரு ஊருக்கு போகணும்னா சரியான ட்ரெயின் பஸ்ஸை தேர்ந்தெடுத்து ஊருக்கு போய் சேர்றோமோ அது மாதிரி தான் வாழ்க்கை பயணத்தில் நாம் சரியான முறையை தேர்ந்தெடுத்து பயன்பெறதில் தான் சூட்சமமே இருக்குது. ஒருத்தரோட வாழ்க்கையில் தரித்திரம் இருந்தால் சந்தோஷமாக வாழ முடியாது. அதிலும் ஜென்ம தரித்திரம் அப்படிங்கிறது நம்ம ஆயுள் முழுவதும் தொடர்ந்து வர்ற ஒன்று. இது இருந்தால் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் அவ்வளோ சுலபத்தில் நடக்காது. எல்லாத்துலேயும் தடங்கள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பிரச்சனை சூழ்ந்து வாழ்க்கையே வெறுக்கிற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரியான தரித்திரங்கிறது தானாக நம்ம தேடி வர்றது கிடையாது. நாம் அல்லது முன்னோர்கள் செய்த தவறு காரணமாக கூட இது நம்மளை ஆட்டி படைக்கலாம். இது போல் உங்கள் வாழ்க்கையிலோ அல்லது குடும்பத்தில் யாருக்காவது துன்ப நிலை தொடர்ந்து வந்துட்டு இருந்தால் அதை தீர்க்க ஒரு எளிய வழிமுறையை நம்ம ஆன்மீகம் நமக்கு சொல்லி வச்சிருக்கு. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். இது போல் தரித்திரம் அல்லது ஜென்ம தரித்திரம் நம்ம விட்டு விலகணும்னா நாம் சுவாதி நட்சத்திரம் வர்ற நாளில் நரசிம்மர் வழிபாடு செய்யணும்னு சாஸ்திரங்கள் நமக்கு சொல்கிறது. நரசிம்மரோட ஜென்ம நட்சத்திரமே சுவாதி தான். அதனால் நரசிம்மரை சுவாதி நட்சத்திரம் வர்ற நாளில் அந்த நட்சத்திரம் இருக்கும் நேரத்தில் நாம் வணங்கி வழிபடும்போது நம்ம ஜென்ம தரித்திரம் அப்படிங்கிறது பூர்ணமாக விலகி சந்தோஷம் நிலைக்குங்கிறது சாஸ்திரங்கள் சொல்கிற ஒன்று. இந்த வழிபாடு பண்ணுறதுக்கு நம்ம பெருசாக எதையும் செய்ய வேண்டியது இல்லை. நீங்கள் செய்ய வேண்டிய எளிய முறை என்னென்னு தொடர்ந்து பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நட்சத்திர நேரத்தில் நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் படம் வச்சு செஞ்சால் மிகவும் நல்லது. அப்படி உங்களுக்கு அந்த படம் கிடைக்காத பட்சத்தில் பெருமாள், ஆஞ்சநேயர், மகாலட்சுமி தாயார் இப்படி ஏதோ ஒரு படத்துக்கு நீங்கள் மலர்கள் போட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு உங்களோட வழிபாட்டை செய்யலாம். விளக்கை ஏற்றி வச்சு தீபத்தை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. தீபத்தை கிழக்கு பார்த்து ஏற்றி வச்சுக்கணும். கிழக்கு பார்த்து ஏற்ற முடியல அப்படின்னா தெற்கு பார்த்து இல்லாத வகையில் ஒரு திசையில் விளக்கை ஏற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கணும். இதை படிக்க முடியாதவங்க இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை செல்ஃபோனில் ஒலிக்க செய்து கூட கேட்கலாம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லும்போது அல்லது கேட்கும்போது நரசிம்மருக்கு பானகம் செஞ்சு நைவேத்தியமாக வைக்கணும். பானகம் செய்கிறது ரொம்ப ஈஸி. நல்ல சுத்தமான தண்ணியில் வெல்லம் கரைச்சி அதோடு சேர்த்து ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்தா நல்ல பானகம் பூஜைக்கு ரெடி. கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லும்போது முழு மன ஈடுபாட்டோட ஸ்ரத்தையோட உங்களோட துன்பம் தரித்திரம் எல்லாம் உங்களை விட்டு விலகணும் அப்படின்னு மனசார வேண்டி சிந்தனையை சிதற விடாமல் கேட்கணும் அல்லது படிக்கணும். இப்படியாக ஒரு சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு ஆரம்பித்து மறு சுவாதி நட்சத்திரம் வரும் வரைக்கும் தொடர்ந்து இதை செய்யணும். இந்த வழிபாடு முடியும் கடைசி நாள் அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற நரசிம்மர் கோயில் அல்லது பெருமாள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் 2 நெய் தீபம் ஏற்றி மனசார வழிபட்டு வரணும். பெண்கள் இந்த வழிபாட்டை செய்கிற அன்னைக்கு மாதவிலக்கு நாளை தவிர்த்து மிச்ச நாளில் செய்யலாம். உங்களை ஆட்டி படைக்கும் ஜென்ம தரித்திரத்தை காணாமல் போக்கக்கூடிய சக்தி இந்த நரசிம்மர் வழிபாட்டுக்கு உண்டு. இந்த மிக மிக எளிமையான வழிபாட்டை பக்தியோட முழு நம்பிக்கையோடு செய்கிறவங்க வாழ்க்கையில் துன்பம் விலகி இன்பமாக வாழ நரசிம்மர் அருள் புரிவார் என்பது நிச்சயம். இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.